ஓம் சிவாய நமக. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதத்திற்கு உண்டான ராசி பலன் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அதாவது ஆவணி மாசம் அப்படின்னாலே சிம்ம மாசம். சூரியன் சிம்மராசியில ஆட்சி பெற்று உட்காரக்கூடிய ஒரு மாசம். அதனாலதான் சிம்ம மாசம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாசத்துல விநாயக பெருமான் அவதரித்த ஒரு மாசம். அதனால ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் தானே முழு முதற் கடவுள், அவர் பிறந்த மாதம். இந்த 2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாசத்துல 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அன்றைய தினம் விநாயகர் பெருமானை வணங்குங்க. பொதுவாகவே ஆவணி மாசத்துல நம்ம விநாயகர் பெருமான் வழிபாடு, சிவன் வழிபாடு, இதெல்லாம் பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. இப்படி பெருமைக்குண்டான ஒரு மாசம். அது மாதிரி ஆடி கழிவடை முடிஞ்சு நிறைய திருமணங்கள்லாம் நடத்த உகந்த மாசமா இருக்கும். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் ஆட்சி பெற்று சிம்மராசியில உட்கார்ந்துருக்க போறார். செவ்வாய் கன்னிராசியில இருக்கார். மாச கடைசி 29ஆம் தேதி துலா ராசிக்கு போக போறார். புதன் கடகராசியில இருக்காரு. 9ஆம் தேதி சிம்ம ராசிக்கு போய் 26 தேதி வரைக்கும் அங்க இருந்துகிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறார், அற்புதமான யோகத்தை கொடுக்குறாரு. 26ஆம் தேதி கன்னி ராசிக்கு அவர் போயிடுறார். சுக்கிர பகவான் மிதுன ராசியில குருவோட சேர்ந்து இருக்கார். 5ஆம் தேதி கடகராசிக்கும் பின்னர் 30ஆம் தேதி சிம்ம ராசிக்கும் போறாரு. குரு பகவான் மாசம் முழுக்க மிதுனம், சனி பகவான் மாசம் முழுக்க மீனம், விஷப்பாம்பு ராகு கும்பம், விஷமற்ற பாம்பு கேது சிம்மம். இதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இது உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி, சூரியன் கேது இந்த மாசம் முழுக்க இணையறாங்க அப்படிங்கிறது ஒரு விதமான கண்டம் அப்படின்னே வச்சுக்கலாம். இந்த கண்டம் உங்களை எந்த விதத்துல பாதிக்குமா? சில கண்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகளையும் செய்யும், பலத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடும் அப்படியே நன்மைகள் அப்படிங்கிறத. இந்த கண்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்தா கெடுதல் செய்தா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அஷ்டமத்துல குரு போய் மாட்டிக்கிட்டார். உங்களோட ராசிக்கு செவ்வாய், உங்க ராசிநாதன் செவ்வாய்க்கு நட்பு கிரகம், உங்களோட ராசிக்கு யோகாதிபதி. அவர் போய் அஷ்டமத்துல மாட்டிக்கிட்டார். அதாவது 6க்கு அதிபதி 8இல் மறைகிறார் அப்படின்னா அது விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா குருவுக்கு மட்டும் அது செட் ஆகாது. ஏன்னா குரு பகவான் அஷ்டமத்துல இருக்கும்போது முழு சுபரான அவர் வந்து நன்மைகளை செய்ய முடியாத இடத்துல போய் மாட்டிக்கிறார். அதே நேரத்துல ராகு எங்க இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு 4வது வீட்டுல அர்த்தாஷ்டம ராகுவா உட்கார்ந்துருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும்போது பெருசா நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை. சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்தாலும் கூட இப்ப அவரு வக்கரமாயி பலமிழந்து போயிருக்கார் அப்படிங்கறதால அதாலையும் லாபம் இல்லை. இதையெல்லாம் தாண்டி வாழ்க்கையில நல்லது இந்த ஆவணி மாசத்துல நடக்க போகுது அப்படின்னு சொன்னா கூட நம்புற இடத்துல விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்க மாட்டீங்க. மாசம் மாசம் இதுதான் எல்லா ஜோசியரும் சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு ஒன்றும் நல்லது நடந்த மாதிரியே தெரியல அப்படின்னு தான் சொல்லுவீங்க. நம்ம அப்பெல்லாம் சொல்றது இல்லை, நல்லா இருந்தா நல்லா இருக்க போறோம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைங்க போறோம். அதனால இந்த மாசம் நீங்க பயப்பட வேண்டியதில்லை, உண்மையிலேயே நல்லா இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 10ல ஒரு பாவி இருக்கணும். யார் அந்த பாவி? 10ஆம் இடத்துல கேது இருக்கார். கேது ஒரு பாவி. அந்த பாவியோட சேர்ந்து அந்த வீட்டுக்கு, அதாவது கேதுவுக்கு வீடு கொடுத்தது யாரு? சூரியன். சிம்மராசி சூரியனோட வீடு. கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியனும் சேர்ந்து ஆட்சியா உட்கார போறார் 10ஆம் இடத்துல. அப்படிங்கும்போது ஒரு அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு தான் இதை நாம சொல்லுவோம். அதாவது 10ஆம் வீடு அப்படிங்கிறது தொழில், வாழ்க்கை, சமூக அந்தஸ்து, உங்களோட அங்கீகாரம், இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இந்த அமைப்பு வருது அப்படிங்கிறதால தற்காலிக பணியில இருக்கிறவங்க எல்லாமே பணி நிரந்தரமாக கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன், இப்ப இந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப அதை அவங்க வழக்கு கிழக்குன்னு எடுத்துட்டு போனாங்கன்னா அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்க உங்களோட வேலை எங்கேயாவது ஒரு அரசாங்க அலுவலகத்துல டெம்பரவரியா இருக்கேன், பல வருஷமா இப்படியே இருந்துட்டேன், சம்பளம் கம்மி, என்னைக்காவது பர்மனெண்ட் போட்டுருவாங்கிற நம்பிக்கையோட இருந்துட்டேன், ஆனா போடுற மாதிரியே தெரியலையே, வேற இடத்துக்கு போலாமான்னு இருக்கேன், இருந்தாலும் இதை விட்டுட்டு போறதுக்கு மனசு வரல அப்படி இருந்தவங்க முயற்சி எடுங்க. மேல உள்ள அதிகாரியை போய் பாருங்க, யாரோ தெரிஞ்சவர் மூலமா மந்திரியை பாருங்க, அதிகாரியை பாருங்க, அரசியல்வாதியை பாருங்க. முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த மாசத்துல உங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதோட தனியார்ல வேலை பார்க்குறேன், ஒன்றும் பெருசா மட்டும் மரியாதை இல்லை, எவ்வளோ வேலை செஞ்சாலும் நம்ம எவனோ ஒருத்தன் ஜல்ரா போடுறவனுக்கு தான் காலமா இருக்கு, உழைக்கிறவனுக்கு காலம் இல்லை அப்படின்னு இருந்தவங்களா உங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. மேலதிகாரிகளோட பார்வை அப்படிங்கிறது உங்க மேல இந்த மாசத்துல உழுவும். உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த அந்த அங்கீகாரம் கிடைக்கும். பட்டபாட்டுக்கு பலன் கிடையாது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவங்களாம் பட்டபாட்டுக்கான பலனை அடையக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது வருது. இந்த சூரியன் கேதுவோட சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு முரண்பாடு அப்படிங்கிறது இருந்தாலும் சரி, முரண்பாட்டை தாண்டி நீங்க வெற்றி அடைவீங்க. பயங்கர போராட்டம்லாம் நடக்கும், ஆனா அதை தாண்டி நீங்க ஜெயிச்சிருவீங்க. சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். கோயில் குளமா போய் சுத்துவீங்க, ஏதோ வாழ்க்கையில நல்லது நடக்கிற மாதிரி இருக்குடா, போய் சாமி கீமி கும்பிடுவோம், இன்னும் ஏதாவது நல்லது நடக்குதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆலயங்களுக்கு போவீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு பிரார்த்தனை மட்டும் செய்யுங்க. ஆவணி பிறந்த உடனே அற்புதமா இருக்கும். இது மாதிரி கேதுவோட செல்வாக்கு 10ல ஒரு பாவி இருக்கணும்ல, அந்த பாவியான கேது செல்வாக்கா உட்கார்ந்துருக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாரு. தொழில ஒரு தொழில் பார்த்துட்டு இருக்கேன், 10 ரூபா முதலீடு கொடுக்க ஆள் இல்லை, முதல்ல இருந்தா இன்னும் 10 ரூபா போட்டு பெருக்கலாம், என்ன பண்றது, காசு இல்லையே, இருக்கிற முதல்ல வச்சுதான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம், அதை வச்சுதான் குடும்ப செலவையும் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி இந்த மாசம் முழுக்க உங்களுக்கு செவ்வாய் சாதகமா இருக்காரு. செவ்வாய் எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கார். அதாவது கன்னி ராசியில செவ்வாய் இருக்கார். கன்னி செவ்வாய் அப்படின்னா கடலும் வத்தும் அப்படிம்பாங்க. உங்களுக்கு அது லாப வீடு தான் அப்படிங்கிறதால நீங்க பயப்பட வேண்டியதில்லை. லாபஸ்தானம் வலுவடையுது. அங்க இருமடங்கா உங்களுக்கு வருமானம் உயரப்போகுது. பழைய பாக்கி வசூலாகும். எங்கேயோ ஒருத்தன்ட்ட பணத்தை கொடுத்துட்டேன், வாங்க முடியல, படாபாடுபட்டுட்டு இருக்கேன்னா அது இப்போ வசூலாயிடும். இல்லைன்னா யாருக்காவது ஜாமீன் ஜவாப்தாரி ஏற்றுக்கிட்டு அடி வாங்கியிருப்பீங்க. ஏன்னா இந்த அர்த்தாஷ்டம ராகு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்து விட்டுருப்பாரு. எவனா நண்பன் ஒருத்தனுக்கு பிரச்சனைன்னு வெளியில சொல்லி கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க. அவன் பட்ட கடனுக்கு இப்ப நீங்க பதில் சொல்லிட்டு உட்காந்துறீங்க. வீட்லயும் இதால சண்டைலாம் வருது அப்படிங்கிறவங்களுக்குலாம் அந்த கடனை பைசல் பண்ணிட்டு நிம்மதியா இருக்கலாம். அது மாதிரி மக்கள் செல்வாக்கு நல்லா இருக்கும். அரசியல்ல இருக்கிறவங்க எல்லாம் பெரிய அளவுல சாதிக்கலாம். நல்ல அரசியல்வாதிகள் மேல வரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே சாதகமா இருக்கும். அது மாதிரி முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசம் தொடங்கி 5ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் வரார். 7க்கும் 12க்கும் அதிபதியான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துக்கு வரார் அப்படின்னா சகல பாக்கியங்களும் கிடைக்கும். குறிப்பா வாகன யோகம் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கலாம். ஒரு ஓட்ட வண்டியை வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கேன், ஊரே காரி துப்புது, என்னடா இது வேற அடிக்கடி ரிப்பேர் ஆகி போகுது, பெட்ரோல் கொடுக்க மாட்டேங்குது, வெளியூருக்கு போனா இது நம்பி போக முடியல அப்படின்னு இருந்தவங்களாம் ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்கு. நிறைய உதிரி வருமானங்கள் கிடைக்கும், ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும். சில பேருக்கு சைட்ல ஏதாவது தொழில் பண்ணலாமாங்கிற சிந்தனை வரும். இப்படி பலவிதமான நன்மைகள் கிடைக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு கூட்டாளிகளால நன்மை. புது கூட்டாளிகள் வந்து சேர்ந்து 10 ரூபா முதல் கொடுப்பாங்க, அதை வச்சு தொழிலை பெருக்கலாம், முன்னுக்கு வரலாம். அது மாதிரி 9ஆம் தேதி சிம்மராசிக்கு புதன் வரார். அதாவது அஷ்டம லாபாதிபதியான அவரு தொழில் வீட்டுக்கு வரார். அதுவும் எங்க சூரியனோட சேர்ந்து புதாதித்ய யோகம், கேதுவோடையும் இணைகிறார். அப்படிங்கிறப்ப தொழில் கொஞ்சம் கட்டுக்கடங்காத வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி இருக்கும். கிளை தொழில் தொடங்கலாம். ஒரு கடை வச்சிருக்கேன் அப்படின்னா இன்னும் நான் இன்னும் 2 கடையை திறக்கிறேன், பிரான்ச்சு திறக்கலாம். ஒரு அவுட்டர்ல வச்சிருக்கேன், டவுன்ல ஒரு கடையை போடுவோம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து தொழிலை வளர்த்துக்கிட்டே போயிட்டே இருப்பீங்க. சில பேர் வாடகை கட்டடத்துல தொழில் செய்றீங்க இல்லையா, அதையே கூட விலைக்கு வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. செவ்வாய் சாதகமா இருக்கிறதால இடம், பூமி, தரகு, கமிஷன், ஏஜென்சி, ரியல் எஸ்டேட்டு, விவசாயம், இப்படி பூமி சார்ந்த தொழில்கள் எல்லாத்துலயுமே பெரிய அளவுல வெற்றி, வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. நல்லா இருக்கும். அது மாதிரி இந்த மாசத்தோட கடைசி 26ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு புதன் வந்து ஆட்சியாவும் உச்சமாவும் உடைய போறாரு உங்களோட ராசிக்கு லாப வீட்டுல. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான அமைப்பு தான். ஆவணியை விட புரட்டாசி இன்னும் டாப்பு. அப்ப அடுத்தடுத்த மாசங்கள்ல உங்களுக்கு இந்த அஷ்டம குருவோட தாக்கம் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு காசு பணம் புரளும். ரொம்ப அற்புதமான மாதம். கையில 10 ரூபா காசு இருக்கும்போது ஏழைபாளைகளுக்கு அன்னதானம் செய்யுங்க, அற்புதமா இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.